ப்ரீமியர் இன்னைக்கு ப்ரெஷ் ஷோ நடந்துச்சு. ஸோ சூப்பராக இருக்குது ரெஸ்பான்ஸு. எனக்கு அவ்வளோ கால்ஸு அண்ட் அவ்வளோ மெசேஜஸ். இன்னைக்கு நேர்லேயும் ப்ரெஸ் வந்து அவ்வளோ பாராட்டுறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு படம் நாளைக்கு ரிலீஸு, இன்னைக்கு ப்ரெஷ் ஷோ இவ்வளோ நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். Thanks to Maran அவருடைய ரைட்டிங்கும், அப்புறம் thanks Teju Ashwini and all the actors, Srikanth sir, Bindu Madhavi ma'am, அப்புறம் Nixon, Muthukumar sir, all the actors to Ramesh Thullar and அந்த அவங்க ஒய்ஃபாக ப்ளே பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks.
ஐயோ ஐயோ அண்ணா, கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா.
Thanks to the DOP, thanks to the editor, எல்லாருக்குமே. அப்புறம் Amalraj sir, Dhananjayan sir, cinema team எல்லாருக்கும் ரொம்ப thanks. ஒரு நல்ல சூப்பர் ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு ப்ரெஷ் ஷோவில். So thank you so much. உண்மையாகவே மாறன் அவருடைய ரைட்டிங் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது நான் ஸ்கிரிப்டாக படிக்கும்போது. பட் அதே ரெஸ்பான்ஸ் எனக்கு படிக்கும்போது என்ன இருந்துச்சோ அது வந்து இன்னைக்கு ப்ரெஷ் ஷோவில் ப்ரெஸ் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. So thanks Maran for this.
மீடியாவுக்கு வணக்கம். ப்ரெஸ்ஸூரில் நல்ல ரெஸ்பான்ஸ் வந்திருக்கீங்க. உங்களோட விமர்சனம் தான் மக்கள்கிட்ட வந்து படத்தை பார்க்கணுன்ற ஆர்வத்தை தூண்டும். நல்லா எழுதுங்க, தவறுகள் இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் திருத்திக்கிறோம். அடுத்தடுத்த படத்தில் சப்போர்ட் பண்ணுங்க எங்களுக்கு. அதே மாதிரி இந்த படம் வந்து இன்னைக்கு இருக்குன்னா அதுக்கு நிறைய பேரோட உழைப்பு இருக்குது. Producer Amalraj sir, Dhananjayan sir, cinema team, GV sir, Teju, எங்கள் artist, cameraman, editor San Lokesh, music director Sam CS, D Imman sir, எல்லோரோட உழைப்பும் இதில் இருக்குது. அதுக்கெல்லாம் ஒரு நல்ல வேல்யூ கிடைக்கும் நம்புறேன் நான். மீடியாவுக்கு thanks.
Of course Sam CS அவருடைய ஸ்கோர் சொல்லி அவனுக்கு work really hard for this film. அப்புறம் இமான் சார் அவரோட சாங். ஸோ thanks மியூசிஷியன்ஸ்க்கு வந்து ரொம்ப thanks for இந்த படம். அவங்க ரெண்டு பேர் தான் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. சாம் சிஎஸ் தான் ஃபுல்லாக பேக்ரவுண்ட் பண்ணியிருக்காரு. So thanks Sam CS, thanks Imman sir.
Hello, எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்கிற எல்லாருக்குமே, எங்க படம் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வெளியில வந்தோடனே எங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. இதுதான் எங்களுக்கு ஒரு பெரிய பூஸ்ட் ஃபார் அஸ் டு இதுக்கு மேலே வந்து for us to work more and reviews எழுதுங்க, தப்பு இருந்தாலும் சொல்லுங்க சார் சொன்ன மாதிரி. அண்ட் இந்த என்டையர் டீமுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Maran sir, GV sir, Dhananjayan sir, Amalraj sir, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பேஷனேட்டோட எல்லா படம் பண்ற மாதிரி ரொம்ப பேஷனேட்டாக பண்ணியிருக்கோம். ஸோ நீங்க அழகா ரிவ்யூஸ் எழுதி எங்களுக்கு சொல்லுங்க. Thank you so much. Thanks. எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
GV sir,
எல்லாருக்கும் காலை வணக்கம். ப்ரெஸ் அண்ட் மீடியா இப்போ வந்து ப்ரெஸ் ஷோ போட்டோம். பார்த்துட்டு உங்களுடைய ஆதரவு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருமே வந்து படம் ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு சொல்கிறீங்க. இதை கேட்கும்போது எனக்கு பெரிய நான் பட்ட கஷ்டம் எல்லாமே சரியான மாதிரி இருக்குது. இதை அப்படியே வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருங்க. ப்ரெஸ்ஸு வந்து நல்ல படத்தை வந்து எப்போவுமே தப்பாக கொண்டு போனதில்லை. அதனால் இதை உங்கள் முன்னிலை வைக்கிறேன். நீங்கள் இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை, எங்கள் டீமுக்கும் எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய வெற்றியை வந்து கொண்டு போய் சேர்க்கணும்னு உங்களை எல்லாரையும் வேண்டி கேட்டுக்கிறேன். அதுபோக இந்த படத்தில் நடித்த ஆர்டிஸ்ட் அத்தனை பேருக்கும் என்னுடைய டெக்னீஷியன்களுக்கும் எல்லாருக்குமே வந்து நன்றியை சொல்லிக்கிறேன். அடுத்தது வந்து படம் எல்லாருமே வந்து மக்கள் எல்லாரும் வந்து படத்தை வந்து தேட்டரில் போய் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. தேட்டரில் போய் எங்களுக்கு வந்து மொத்த டீமுக்கும் வந்து நல்ல ஒரு வரவேற்பு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
கேள்வி கேள்வி.
இந்த படத்தோட நடிக்கணும்னு யார் பிளாக்மெயில் பண்ணது?
பிளாக்மெயில் ஆக்சுவலி சார் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் சினாப்சிஸ் அனுப்பிச்சாங்க. நான் படிச்சேன், எனக்கு ரொம்ப அந்த ட்விஸ்ட் எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. சரி, நம்ம இந்த மாதிரி ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர் வந்து இப்படி ஒரு பிளாக்மெயில் ஃபிலிம் நம்ம பண்ணதில்லை, ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நரேஷன் கேட்டேன், நரேஷன் வந்து கொடுத்தாங்க. ரைட்டிங்காகவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னொன்று அவர் வந்து நரேட் பண்ணாமல் எனக்கு கொடுத்துட்டாரு. நான் படிச்சதுல எனக்கு இன்னும் ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்படிதான் மாறன் சார்
சார்,
தனஞ்சய் சார் வந்து எல்லா படத்துக்கும் ரிவ்யூ கொடுப்பாரு. ஃபர்ஸ்ட் ரிவ்யூ கொடுத்துருப்பாரு. என்ன சொன்னாரு?
நான் போட்டேன். அவர் வந்து என்னன்னா ஃபர்ஸ்ட் படம் நாங்கள் எடுத்துட்டோம், சார் பார்த்தாங்க, பார்த்து எனக்கு எடுத்தாங்க, சூப்பரா இருக்கு படம், நான் பார்த்தேன், நாங்கள் எடுத்து ரிலீஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
கேமரா ஜி சார், அதே மாதிரி இந்த படத்துல குண்டு மாதவியும் ஸ்ரீகாந்தும் இருந்த நேரத்தை விட நீங்களும் ஹீரோயின் இருக்கிற நேரம் ரொம்ப கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா அவங்க அந்த சின்ன பொண்ணு கூடயே சுத்த விட்டாங்க. அந்த வருத்தம். படம் சூப்பரா இருக்கு, டைரக்டர் மேல இல்லையா? ஹீரோயின் கூட ரொம்ப நேரம் இல்லையே.
சார் கதை என்ன, இந்த கதை என்னன்னா எல்லா கேரக்டருமே ஈக்குவல். அதாவது இப்போ எந்துதான பெருசு இல்லை தேஜுது பெருசு அப்படிலாம் கிடையாது, எல்லாருக்குமே ஈக்குவலாக தான் அவர் முதல் நரேஷன்லேயே கொடுத்திருந்தாரு. அதுதான் எடுத்தாங்க. அது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா இப்படி ஒரு ஃபிலிம் வந்து யார் மேல என்ன ட்விஸ்ட் டிராவல் ஆகும்னு தெரியாது. அந்த ஐடியா எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. So I thought I should be part of this film.
Heroine முக்கியம் இல்லை, அந்த குட்டி பொண்ணு தான் முக்கியம்.
Producer ஏதாவது படம் ஹிட் ஆயிடுச்சு சொல்லிட்டு மோதிரம் ஏதாவது ப்ரொடியூசர் ஏதாவது படம் ஹிட் ஆயிடுச்சு சொல்லிட்டு மோதிரம் ஏதாவது போட்டாரு என்ன?
இல்ல சார், இப்பதான் படம் ரிலீஸ் இருக்கு. நீங்க வந்து இப்ப எனக்கு கொடுத்த ரெஸ்பான்ஸை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டீங்கன்னா எனக்கு மோதிரம் போடுவார்னு நான் நம்புறேன்.
தனஞ்சயன்
அப்படி எனக்கு போட்டாருன்னா நான் கண்டிப்பா அதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
சார், மோதிரம் மட்டும் இல்லை சார், மோதிரம் மட்டும் இல்லை, அவருக்கு நான் நன்றி கடன் நிறையா செய்ய வேண்டியது இருக்குது.
சார் வந்து
படம் ஹிட் ஆகட்டும், அதை நான் வந்து வார்த்தையால் சொல்லலை, செயலால் செய்வேன்.
சார் தனஞ்சயன் சார் சொல்றாரு சம்பளம் முக்கியம் இல்லை அப்படிங்கிறாரு. ஒரு மேடையில தேனப்ப சார் சொல்றாரு ஜிவி சார் பல லட்சம் விட்டு கொடுக்காரு. இண்டஸ்ட்ரியில எல்லாரும் என்ன சொல்றாங்க, ஜிவி சார்ட்ட போனா சம்பளம் முக்கியம் இல்லை, பேமெண்ட் இல்லைன்னு. ஆனா ஒரு கலைஞனுக்கு ஒரு வேலை பார்க்கறதுக்கு சம்பளம் முக்கியம் இல்லையா?
இல்ல முக்கியம் தான். அதாவது எல்லா சமயமும் நம்ம அதை பண்றது கிடையாது. ரொம்ப சில முக்கியமான டைம்ல நமக்கே தெரியும் சுச்சுவேஷன் உண்மையாவே ஜென்யூனா இருந்துச்சுன்னா நம்ம பண்ணலாம். பட் நம்மளை வந்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்காம உண்மையாவே சுச்சுவேஷன் ஜென்யூனா இருந்துச்சுன்னா கண்டிப்பா நான் வந்து
எவ்வளவு கோடி விட்டு கொடுக்குறீங்க?
நான் நிறைய விட்டு கொடுத்துருக்கேன். நான் என் மியூசிக்லயுமே நிறைய விட்டு கொடுத்துருக்கேன். நிறைய படங்கள் இப்போ சில பேருக்கு நான் நன்றி கடனா பண்ணேன். இப்போ அநீதி வந்து வசந்தபாலன் சார் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, அவருக்கு நன்றி கடனா நான் பண்ணேன். அந்த மாதிரி சிலது பண்ணியிருக்கேன்
ஆனா மியூசிக் தான் அதிகமா சம்பளம் வரும்னு சொல்லிட்டு ஒரு பரவலா ஒன்று போயிட்டு இருக்கு.
சார். அது படத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்டார் வேல்யூ, அதோடைய ஆடியோ பிஸ்னஸ் என்ன, அந்த பிஸ்னஸுக்கு என்ன சம்பளம் வாங்கணும் அப்படி வாங்குவேன் நான் வந்து. அதே மாதிரி நான் இப்போ குழந்தைகள் படம்னா சம்பளம் இல்லாமலே பண்ணிருக்கேன். காக்கா முட்டைக்கு நான் சம்பளம் வாங்குவேன், சைவத்துக்கு நான் சம்பளமே வாங்கல, ஸோ அது விசாரணைக்கு வாங்கல. அந்த மாதிரி நிறைய அப்படியும் பண்ணியிருக்கேன்.
விசாரணை குழுவா?
விசாரணைக்கு சம்பளம் வாங்கல, யாருமே சம்பளம் வாங்கல.
ஆங்கில டைட்டில் மட்டும் பொருத்தமா அமைஞ்சிட்டே வருது. உங்களுக்கு ஆங்கிலம் ரொம்ப பிடிக்குமோ? ஏன்னா தமிழ்ல இங்க வந்து வரி விலக்கு கவர்மெண்ட் கொடுத்துருக்கு. ஆனா நீங்க நடிக்கிற படங்கள்லாம் ஆங்கில வார்த்தைகளா வந்துட்டே இருக்கு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா பேச்சுலர், கிங்ஸ்டனு, பிளாக்மெயில்னு சொல்லி
அந்த டைட்டில் வந்து மாறன் சாருடைய சாய்ஸ். ஸோ அதை வந்து டைரக்டரோட சாய்ஸை நான் வந்து எப்படி இல்லை நீங்கள் வந்து இப்படி வைங்கன்னு நான் சொல்ல முடியாது. நான் வெறும் அதில் நடிச்சுட்டு போகிறேன், அவ்வளோதான். அது டேரக்டர் ப்ரொடியூசரே எடுக்கிற கால் அது.
இல்லை சார், இல்லை கரெக்ட் சார். ஆனால் நான் வந்து என்னன்னா நான் கொஞ்சம் கமர்ஷியலாக பார்த்தேன் சார் அந்த படத்தை. இன்னொன்று இந்த கதையில் இருக்க நான் கதையில் எப்படி எழுதுனேன், சென்னையிலேருந்து புலம்பெயர்ந்து அங்கே போய் தங்கினவங்களை சுற்றி நடக்கிற கதையாக நான் பிளான் பண்ணியிருந்தேன் சார். அதனால அதை பண்ணேன்.
பிந்து மாதவிக்கும் படக்குழுவுக்கும் என்ன பிரச்சனை? ஏன்னா அன்னைக்கு நடந்த ஃபங்க்ஷன் இங்க நடக்குது, அதே அன்னைக்கு டி நகர்ல இருக்கிறாங்க. கேட்கும்போது எனக்கு தகவலே கொடுக்கல சார்னு சொல்லிட்டு போறாங்க அவங்க வாயால.
எந்த பிரச்சனையும் இல்லையே. நான் மேடம் பேசிட்டு தான் இருக்கேன்.
ஏன்னா அவங்க அதே ஃபங்க்ஷன் டி நகர்ல பாக்குறோம்.
இல்லை இல்லை பேசிட்டு தான் இருக்கேன். ஆடியோ ஃபங்க்ஷனில் அவங்க வந்தாங்க. ஹைதராபாத் இருக்கிறது தான் ஒரே பிரச்சனை எனக்கு தெரிஞ்சு. டிஸ்டன்ஸு டக்கு டக்குன்னு வர முடியல.
இல்ல அன்னைக்கு நாங்க தான் கேட்டோம், நீங்க ஏன் வரலன்னு கேட்டோம்.
ஃபங்க்ஷன் இங்க முடிச்சிட்டு நாங்க அங்க டி நகர் போறோம். டி நகர் போகும்போது அவங்கள பாக்குறோம்.
இல்லை அதுதான் எனக்கு அது தெரியல.
அது ஷெட்யூலா வந்து அவங்க வந்து இந்த ஆடியோ ஃபங்க்ஷன் மட்டும் தான் கொடுத்துருந்தாங்க. அதனால அவங்க நாங்கள் டிஸ்டர்ப் பண்ண முடியாது. ஹைதராபாத்தில் ஷிஃப்ட் அது வந்து நாங்கள் ஷெட்யூல் கொடுத்ததால நாங்கள் வந்து நான் ப்ரொடக்ஷன் சைடு இபிஎஸ்
அவங்க சொன்னது என்னன்னா எனக்கு தகவலே கொடுக்கலன்னு சொல்றாங்க.
இல்லை அது அவங்ககிட்ட அப்படி சொல்லியிருக்காங்க. ப்ரொடக்ஷனில் என்ன பேசியிருக்காங்கன்னு தெரியாது. ஆனால் என்கிட்ட ரெகுலராக பேசிட்டு தான் இருக்காங்க. அவங்க டச்சில் இருக்காங்க, நல்லாவும் நடிச்சிருக்காங்க. எல்லா ஃபீட்பேக்கும் நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன்.
டிஓபி
சார், இந்த படம் வந்து எத்தனை தேட்டர்ல ரிலீஸ் பண்றீங்க? 200 ஸ்க்ரீன் சார்.
குறைஞ்சது 200 ஸ்க்ரீன் பண்றாங்க.
200லேருந்து ஒரு 250 பிளான்.
என்ன சார், என்னோட முந்தைய ரெண்டு படங்கள் வந்து சென்னை பேஸ் பண்ணியிருக்கோம். இது அந்த மாதிரி ஒரு சிட்டியில் இருந்தால் நல்லா இருக்கும் தோணுச்சு. அதனால
தொடர்ந்து மாறன் வந்து கிரைம்லயே போயிட்டு இருக்காரு.
சார் அப்படிலாம் இல்லை சார்.
என்ன கிரைம் டிபார்ட்மெண்டா?
நான் யோசிக்கும் போது இந்த மாதிரி தோணுது எனக்கு, அதனால அதை பண்ணுறேன். அடுத்து பண்ண போகிற படம் ஒரு ஃபேமிலி ட்ராமா
சார். அதே மாதிரி மாறன் பண்ண ரெண்டு படத்துலையும் இருக்கிறவங்களும் அரசியல் பின்புலம் உள்ளவங்க. ஒருத்தர் துணை முதல்வர் ஆயிட்டாரு. நீங்க ஏதாவது இப்போ அரசியலுக்கு வர்ற பிளான்ல இருக்கீங்க? ஏன்னா அவர் கை சில பேர் மோதிர குத்துப்பட்டா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
சார்
ஏன்னா இப்போ எல்லாருமே அரசியல் வர்றது ஃபேஷன் ஆயிடுச்சு. இல்லை
இல்லை இல்லை சார், அரசியல்ன்றது நம்மளுடைய தாட்ல இருக்கணும், நம்ம பேசுற விஷயங்கள்ல இருக்கணுமே தவிர அது நான் வந்து ஒரு ஒரு அது நான் ஒரு தொழிலா பார்க்கல. பட் என்னுடைய தாட்லையும் என்னுடைய எப்படி சொல்றது, நான் கான்சியஸா இருக்கேன்.
அதான் எல்லாருமே இந்த படத்துல ரொம்ப அழகா தெரிஞ்சீங்க.
சார் ராஜா சாருக்கு
அதாவது முந்தைய படங்களை காட்டிலும் இல்லை அதில் வந்து கேமராமேனுக்கு
அதுக்கு 100% எங்க கேமராமேன் தான்.
இங்க வந்துட்டாங்க.
ஏன்னா மியூசிக் பத்தி சொன்னீங்க, கேமராமேன்
இதுல கேமராமேன் வந்து சொல்லி ஆகணும், is a great cinematographer and நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. பிளாக் அப்புறம் நிறைய படங்கள் வந்து சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருக்காரு. மனோஜோட assistant, one of the best technician. And Kingston அவர் தான் டிஓபி பண்ணாங்க இந்த படமும்.
அடுத்து அவரும் நடிப்பா போட்டுருக்கோம். உங்களுக்கு அண்ணன் மாதிரியே இருக்காரு.
ஆமா, இப்போ ஃபுல்லா ஹேர் ட்ரை எல்லாம் பண்ணிட்டு வந்துருக்காரு.
இல்லை, அவர் ஹீரோவாக பண்ண போறாரு.
ஓ, இதுக்காக பண்ணிட்டு வந்திருக்காரோ?
ஜிவி சார், மூத்த காட்சியிலன்னு வருத்தப்பட்டீங்களா?
சார் நீங்க தான் வருத்தப்படுற மாதிரி எனக்கு இல்லையே.
சார், நீங்க ஹீரோ நடிக்கிற படங்களுக்கு நீங்க மியூசிக்கே பண்றது இல்லை, அது எப்போ சார்?
இல்ல பண்ணுவேன், அதுக்கான சூழல் அமையணும். ஏன்னா நம்ம சொல்ற டேட் வந்து அவங்க என்னன்னா சம்டைம்ஸ் அவங்க சீக்கிரம் வேணும்னு கேட்குறாங்க. அப்ப என்னோட டைமிங் இதுதான் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒத்து வந்துச்சுன்னா அவங்க அந்த டைமிங் வராங்க. இல்லைன்னா அது நம்ம வேற கம்போஸ்.
நாளைக்கு மறுநாள் இளையராஜா சாருக்கு கவர்மெண்ட் 50வது விழா நடத்துறாங்க. இசையமைப்பாளராக எப்படி பாக்குறீங்க?
அவர் வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் எல்லாருக்குமே. ஏன்னா நான் வந்து 3 பேர் தான் என்னோட inspiration. MSV sir, Ilaiyaraaja sir, Rahman sir. இவங்க 3 பேர் தான் மியூசிக்கோடைய மொத்த வரைமுறை, ஸ்ட்ரக்சர் எல்லாமே நம்ம தமிழ் சினிமாவுக்கு மாற்றி கொடுத்தவங்க, இந்தியா லெவலில் நமக்கு பேர் எடுத்து கொடுத்தவங்க. ஸோ இவங்களை ஃபாலோ பண்ணி தான் நம்ம எல்லாருமே வளர்ந்து வரோம். அதனால அவங்க வந்து ஒரு பெரிய பொக்கிஷம் நம்ம தமிழ் சினிமாவுக்கு. ராஜா சார் வந்து பெரிய பொக்கிஷம். I'm really really heartfully I congratulate.
Director அவங்க வந்து சந்தானம் சார் படத்துல வந்து புளிமாங்கா கானா பாட்டை கலக்கிருப்பாங்க. உங்க படத்துல ஒரு சாங் கூட அவங்க சாங் டூயட் கூட வைக்கலையே.
இல்லை, திரைக்கதை தான் சார், கதைக்கு தேவைப்படல.
ஜிவி சார் கேட்கலையோ?
ஒத்துக்கிறியா சாங்கே நாங்கள் வந்து பாதி தான் வச்சிருக்கோம் பாருங்க. ஏன்னா வந்து கதையை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணது தான் சார். அதுவுமே எல்லா கதையுமே எல்லா பாட்டுமே வந்து கதை இருக்கும், சும்மா வெறுமனே இருக்காது.
Thank you sir. Thank you sir. Thank you sir.
Thank you, thank you.